கடவுள் வரம் தருவதில்லை, வாய்ப்புகள் தருகிறார். கடவுள் வரங்கள் தருவதில்லை, மாறாக பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறார். இறையேசுவில் இறை சொந்தங்களை, முப்பத்தி நான்கு பொதுக்கால வாரத்தை முடித்துவிட்டு புதிதாக ஒரு காலத்திற்குள் நுழைகிறோம். திருவருகை காலம். இயேசுவின் வருகையை எதிர்நோக்கி காத்திருந்து விழிப்பாயிருந்து நாம் நம்மையே நம்மை தயாரிக்க முழுமையான தயாரிப்புடன் இந்த ஒரு திருவருகை காலத்தில் பங்கு கொள்ள தாயாம் திருச்சபை நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. உங்கள்கிட்ட யாராவது கேட்டா வரம் வேணுமா வாய்ப்புகள் வேணுமா என்று கேட்டால் நம்முடைய பதில் என்னவாக இருக்கும்? என்னவா இருக்கும்? பெரும்பாலும் வரம் ஒன்று கிடைத்தால் நல்லது. எல்லாருக்கும் ஜி பூ பா என்று உடல் நலம் பொருள் வளம் என்று நடந்தால் எல்லாம் நல்லா தான் இருக்கும். அப்படிதானே? வாய்ப்பை விட வரத்தையே நாம் எதிர்பார்க்கிறோம். அண்மையில் அறையெண் முன்னூற்றி ஐந்தில் கடவுள் என்ற ஒரு திரைப்பட காட்சியை காண நேர்ந்தது. அறையெண் முன்னூற்றி ஐந்தில் கடவுள். அதில் சந்தானமும் மற்றொரு நடிகரும் நடித்திருப்பார்கள். அவர் இருவரும் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது வரமா வாய்ப்புகளா? பிரகாஷ்ராஜ் அதில் கடவுளாக காட்சியளிப்பார். அப்பொழுது இருவரும் அவரோடு உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது சந்தானம் கேட்பார், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், பழையபடியும் நான் குழந்தை போல பிறந்து வர வேண்டும், ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் மறுபடியும் பிறக்க வேண்டும். மற்றொரு நடிகர் கூறுவார், பெயர் மறந்து விட்டது, அவர் கூறுவார், எனக்கு வாய்ப்புகள் போதும், இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதை மாற்றினால் போதும். என்ன மாறணும்? நான் இப்போ கட்டியிருக்க மனைவி மட்டும் மாறினா போதும் என்று சில வாய்ப்புகளை மாற்றித்தா என் வாழ்க்கை நலமாகும் என்று கேட்டார். கடவுள் ஆக நடித்த பிரகாஷ்ராஜ் கூறுவார், நான் உங்களுக்கு பழைய ஒரு வாழ்க்கை தர முடிய முடியுமா என்று எனக்கு எனக்கு தெரியாது, மாறாக வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறேன். இந்த மண்ணில் பிறந்தாயிற்று, புன்னக்காயலில் தான் பிறக்க வேண்டும் என்பது இறைவனின் நியதி. இவர்தான் எனக்கு கணவர், இவர்தான் எனக்கு மனைவி என்று ஆகிவிட்டது. கிறிஸ்தவர்களாக பிறந்து விட்டோம். ஆம், அன்பின் சொந்தங்களை, இன்றைய செய்தி என்ன?
நம்மை நாம் தயாரிக்க வேண்டும். கிறிஸ்துவின் பிறப்பினை நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம், அப்படிதானே? திருவருகை காலம் நான்கு வாரங்கள் கடந்து மீண்டும் ஒரு ஆடம்பரம் ஆர்ப்பாட்டம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது காத்திருந்து காத்திருந்து காலங்கள் மட்டும் போகுதை தவிர அந்த காத்திருப்பில் இருந்து ஏதாவது ஒரு புதியது நம் வாழ்வில் பிறந்திருக்கின்றதா? உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் காத்திருப்பு எவ்வளவு பெரிய சிறப்பு என்று, அப்படிதானே? கப்பலில் இருந்து ஆறு மாதங்கள் கழித்து ஒரு வருடங்கள் கழித்து கணவர் வருகின்ற பொழுது வருவார் என்று காத்திருக்கிறோம், அப்படிதானே? எப்போ வருவாங்க, எப்படி வருவாங்க, என்னெல்லாம் கொண்டு வருவாங்க. அதை போல இறைவன் நம்மிடையே வர இருக்கின்றார் என்ற அந்த காத்திருப்பு, அதற்கு முன்னாக எவ்வளவு தயாரிப்பு வேண்டும். ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றெடுக்க பத்து மாதம் தன்னையே தயாரிக்கிறாள். அதுக்கு நல்ல உணவு கொடுக்கணும், ஒன்று ஆயிரக்கூடாது, நல்லபடியாக பிறக்கணும் என்று எதிர்பார்ப்பு, காத்திருப்பு, எதிர்நோக்கு. இந்த குழந்தை பிறந்த பிறகு எப்படி இருக்க போகிறது? ஆக அன்பின் சொந்தங்களை, ஒரு தாயின் வயிற்றில் இரண்டு குழந்தை பேசி கொண்டதாம். ஒன்று சொல்லிச்சான், ரொம்ப நாள் ஆயிற்று, நான் வெளியே வர போறேன், இந்த உலகம் எப்படி இருக்கு என்று பார்க்க போகிறேன் என்று மகிழ்ச்சியா இருந்துச்சான். இன்னொரு குழந்தை சொல்லிச்சான், நான் வெளியே வரல, உள்ளேயே இருந்துக்கிறேன் என்று சொல்லிச்சான். நீ வேணா வெளியே போயிட்டு நல்லா இருந்தா என்கிட்ட வந்து சொல்லு, நான் பிறக்கிறேன் அப்படின்னு ஒன்று உள்ளே உட்காந்துக்கிட்டு இன்னொன்று பிறந்து வெளியே வந்துட்டு வெளியே வந்து பார்த்துச்சான். எப்படி இருந்திருக்கு அந்த குழந்தை? இதற்கு பிறவாமல் இருப்பதே நல்லது என்று பார்க்கும் நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது தெரிந்ததாமாம். அன்பின் சொந்தங்களை, செய்தி இதுவே, எல்லோரும் பிறந்து விட்டோம். கிறிஸ்துவின் பிறப்பினை எதிர்நோக்கி இருக்கின்ற நாம், நம் இன்னும் பல குழந்தைகள் பிறக்க இருக்கின்றது இந்த மண்ணில். நம்மை சுற்றி இன்றைய நற்செய்தியில் கூறுவது போல எச்சரிக்கையாயிருங்கள். உங்களை களியாட்டத்திலும் பெண்ணிலும் மதுவிலும் உங்களை மதிமயங்கி போவாதீர்கள், மாறாக விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்ற இந்த அறைகூவலோடு இந்த திருவருகை காலத்தில் நம்மை நாமே முழுமையாக தயாரித்து கிறிஸ்துவை நம் உள்ளத்தில் ஏற்க நம்மை நாமே தூய்மைப்படுத்துவோம். ஆமென்.